மகத்துவமுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய தியானத்தின் தலைப்பு விசுவாச வாழ்க்கை. எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் முதல் பதினோராவது அதிகாரம் ஏழாவது வசனம் வரையிலான பகுதி இதற்கான வேத வசனமாகும். எபிரேய மக்கள் தங்கள் உபத்திரவத்தில் தங்கள் துன்பங்களுக்கு தேவன் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று காத்திருந்த காலத்தில் எபிரேய நிருபத்தின் ஆசிரியர் அவர்களுக்கு இந்த நிருபத்தை அனுப்பினார். அவர்களில் சிலர் சபைக்கு வராமல் மீண்டும் யூத ஜெப ஆலயங்களுக்கு திரும்பியதால் சபையை புறக்கணிக்கவோ உண்மையை அறிந்த பின்னும் இயேசுவினிடமிருந்து விலகி பின்வாங்கி செல்லவே கூடாது என்று எபிரேய நிருபத்தின் ஆசிரியர் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார். அடுத்து அவர்கள் எவ்வாறு துன்புறுத்தல்களை எதிர்கொண்டார்கள், தங்கள் சொத்துக்களை பறிக்க அனுமதித்தார்கள் என்றும், ஆனால் இப்போது ஏன் விசுவாசத்திலிருந்து விலகிச் செல்ல விரும்புகிறார்கள் என்று ஆசிரியர் வினவுகிறார். இந்த முக்கியமான கட்டத்தில் ஆசிரியர் அவர்களுக்கு விசுவாசம் என்றால் என்ன என்பதை கற்றுத்தருகிறார். நீங்கள் அனைவரும் ஒடுக்கப்பட்டு துன்புறுத்தல், வன்முறை, பயம், அடிமைத்தனம் போன்ற வாழ்க்கை முறையிலிருந்து விடுதலை பெற விரும்புகிறீர்கள். ஆனால் நீங்கள் ஏற்கனவே விடுதலை அடைந்து விட்டீர்கள் என்று நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். மேலும் விசுவாசம் என்பது தேவன் செய்ய முடியும் அல்லது செய்வார் என்பதல்ல, மாறாக தேவன் செய்து விட்டார் என்பதுதான். நீங்கள் இந்த வகையான வாழ்க்கை முறையிலிருந்து ஏற்கனவே விடுதலையை பெற்றுவிட்டீர்கள் என்று நம்பி அச்சமின்றி சுதந்திரமாக நடக்கவும். இதுவே விசுவாசம். நீங்கள் உண்மையில் உங்கள் விடுதலையை பெறுவதற்கு முன்பு நீங்கள் ஒரு விசுவாசத்தின் மனுஷனைப் போல் விசுவாசத்தில் நடக்க வேண்டும். உங்களை சுற்றி நடக்கும் விஷயங்களால் கலங்கி போகக்கூடாது. இதையே எபிரேயர் பதினோராவது அதிகாரம் முதலாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. தேவ ராஜ்ய வாழ்வில் இந்த வகையான விசுவாச வாழ்க்கையே பரிந்துரைக்கப்படுகிறது. அப்போது நீங்கள் தேவனை பிரியப்படுத்தி இருக்கிறீர்கள் என்று சாட்சி அளிக்கப்படுவீர்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் என்று எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் வாசிக்கிறோம். இதை பற்றி சற்று சிந்தியுங்கள். தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். ஆமேன்.
இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை, என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலும். சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார், பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான், வறட்சி மிகுந்த காலத்திலும். பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர்தாம் நிற்பதால் அசைந்திடான். பக்தன் வலது பாரிசத்திலே கர்த்தர்தாம் நிற்பதால் அசைந்திடான். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார். இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார்.